அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல ஒரு புகழ்பெற்ற மிகப்பெரிய அல்லோபதி மருத்துவர் எப்படி பாபாவோட பக்தரா மாறினாரு, அவருடைய மருமகனை எலும்புருக்கி நோய் கட்டியிலிருந்து பாபா எப்படி குணமாக்குனாரு, பாபா டாக்டருங்களுக்கெல்லாம் டாக்டருன்றத அந்த கதையில பார்த்தோம். இன்னைக்கு இந்த பதிவுல பாபா நெருப்புல விழவிருந்த ஒரு குழந்தைய எப்படி காப்பாத்தினாரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு சாய்பாபா கதைகள் பிடிக்கும், அவர் நிகழ்த்தின அதிசயங்கள்லாம் பிடிக்கும்னா தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. ஏற்கனவே போட்ட கதைகளை வந்து பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்க. இப்போ இந்த கதையில நெருப்புல விழவிருந்த ஒரு குழந்தைய பாபா எப்படி காப்பாத்தினாரு, அந்த சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பாபாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய பக்தர்கள் ஏதாவது ஒரு துன்பத்துல இருந்தாலோ கஷ்டத்துல இருந்தாலோ அவரால் தாங்கிக்கவே முடியாது. உடனே அவர்களுக்கு உதவி பண்ணி அந்த துன்பத்துல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணுன்றதுல ஆர்வமா செயல்படுவாரு. அப்படி ஒரு நாள் 1910ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி தான் இந்த கதையில பார்க்க போகிறோம். அன்னைக்கு தீபாவளி, ஊர் முழுக்க எல்லாருமே கொண்டாட்டமாகவும் கோலாகலமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாங்க. பாபா ஒரு நெருப்பு குண்டம், அதாவது ஹோமம்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நெருப்பு குண்டத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு சின்ன சின்ன சுள்ளி கட்டைகளை அந்த நெருப்பு குண்டத்தில் வச்சிட்டே இருந்தார். அதாவது சின்ன சின்ன குச்சிங்க, அதை தான் சுள்ளின்னு சொல்லுவாங்க, அதை வந்து வச்சிட்டே இருந்தார். அந்த சுள்ளி கட்டையில் நெருப்பு பட்டு நல்லா வந்து கொழுந்து விட்டு எரியுது. அந்த நெருப்பு நல்லா சுடர் விட்டு எரிஞ்சிட்டு இருக்கும்போது அதையே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தாரு பாபா. அவருக்கு என்னவோ தெரியுது, அந்த நெருப்புல எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த நெருப்பு குண்டத்துல அப்படியே அவரோட கையை விட்டுட்டாரு. அந்த நெருப்பு குண்டத்துல அவரோட கையை விட்டுட்டாரு. அங்க பக்கத்துல நின்றுட்டு இருந்த மாதவ்ராவ் தேஷ்பாண்டே இதை கவனிச்சுட்டு என்ன பண்ணாரு, உடனே ஓடி போய் இடுப்புல அவரோட கையை கோத்து அப்படியே அவரை இழுத்து விடுறாரு. இந்த மாதிரி அவர் கையை வச்சு இழுத்தாலும் அவராலும் கை வந்து பாபாவோட கை பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து போச்சு. பாபாவும் வந்து அப்படியே நினைவிழந்து மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவரை தண்ணி தெளிச்சு பாபாவை வந்து கொஞ்சம் சுயநினைவுக்கு கொண்டுட்டு வராங்க. இப்போ நிதானமா பாபா பதில் சொல்றாரு. அந்த பதிலை கேட்டா அத்தனை பேருமே ஆச்சரியத்துல மூழ்கிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பக்கத்து ஊர்ல ஒரு கொல்லன் இருக்கான், அவனோட மனைவி உலைக்களத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தா. அப்போ அவளோட கணவன் அவளை திடீர்னு கூப்பிடவும் அந்த குழந்தைய இறக்கி விட்டுட்டு வேகமா போயிட்டா. இடுப்புல இருந்த குழந்தைய இறக்கி விட்டதால அந்த குழந்தை அப்படியே தவழ்ந்து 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 வந்து அந்த உலைக்களத்துல இருக்க நெருப்பு கிட்ட போயிடுச்சு. அந்த பச்சை குழந்தைய நான் காப்பாத்துறதுக்காக தான் அந்த நெருப்புல கையை விட்டு நான் காப்பாத்தி விட்டேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. இதை சொன்ன உடனே அங்க இருக்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்பா அப்படியே அவங்களுக்கு ஒரு மாதிரியாகுது. அதாவது ஒரு மாதிரினா உடம்பெல்லாம் சிலுக்குது, ஐயோப்பா பாபா எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காருன்ட்டு. இப்போ நம்ம ஏற்கனவே கதையில பாபாவோட மிகப்பெரிய பக்தர் நானா சந்தோர்கர்னு பார்த்தோம் இல்லையா. அவர் என்ன பண்றாரு, பாபா உங்க கை இப்படி வெந்துருச்சு, அதனால பாபா மேலே அவருக்குலாம் ரொம்ப பாசம். அதனால மும்பையிலேருந்து ஒரு புகழ்பெற்ற டாக்டர் பரமானந்தா அப்படின்றவரை கூட்டிகிட்டு வராங்க. மருந்துக்கு தேவையான பொருட்கள், கட்டு போடுறதுக்கு தேவையான பொருள், பேண்டேஜு, துணி எல்லாத்தையுமே சந்தோர்கர் வந்து வரவழைக்கிறாரு. வெந்து போன கையை பார்த்து அந்த டாக்டர் சொல்கிறாரு, பரமானந்தா டாக்டர் சொல்கிறாரு, கைக்கு தீவிர சிகிச்சை அளிச்சோன்னா கண்டிப்பாக குணமாயிடும். ஆனால் பாபா வந்து இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி மறுப்பு தெரிவிக்கிறாரு. இப்போ பாபா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு குழந்தைய நெருப்புலேருந்து காப்பாத்துனதால என்னை கண்டிப்பாக இறைவன் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி பாபா அங்கே இருக்கவங்க எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு. அதாவது பாபாவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையுமே நான் கடவுள் அப்படின்னு அவர் சொன்னதே கிடையாது. நான் இறைவன், நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அப்படிலாம் அவர் சொன்னதே கிடையாது. அவரும் எப்பயுமே ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்கினபடியும் ஏதாவது ஹோமம் செஞ்சபடியுமே தான் இருப்பார். அவர் கனவுல வந்து பேசுகிறதா சொல்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட கூட எந்தெந்த கடவுளை எந்தெந்த பிரச்சனைக்கு கும்பிடணுன்றதான் அவர் சொல்லியிருக்காரே தவிர என் கிட்ட வரணும் எனக்கு இதை பண்ணணும்லாம் அவர் சொன்னது கிடையாது. நீங்கள் அவங்களோட வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், எவ்வளோ பேர் யூடியூப்ல பாபாவை பற்றி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி பாபா சொன்ன உடனே திருப்பியும் எல்லாரும் சொல்கிறாங்க, பாபா உங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிச்சா கண்டிப்பாக இது குணமாயிடும். அந்த நானா சந்தோர்கர் மூலமாக வந்திருக்காரு இல்லையா டாக்டர் பரமானந்தா, அவர் பண்ணுற சிகிச்சையும் பாபா ஏற்றுக்கல. ஆனால் அந்த இடத்துல அவர் இருந்த இடத்துல பாகோஜி சிந்தியா அப்படின்ட்டு ஒரு தொழுநோயாளி இருந்தான். அவனும் கேட்குறான், பாபா நான் உங்களை இது பண்ணட்டுமா? பாபா வந்து அவங்களெல்லாம் தொட விடுவார் தன்னை, இவங்க தொடக்கூடாது அவங்க தொடக்கூடாது அப்படின்ற ஒரு பாகுபாடே அவருக்கு கிடையாது. சரி நீயே பண்ணுன்ற மாதிரி பாபா அந்த பாகோஜி சிந்தியாக்கு அனுமதி கொடுக்குறாரு. அவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, பசு நெய்யை நல்லா தடவி காட்டுலேருந்து சில மூலிகை இலைகளெல்லாம் கொண்டுன்னு வந்து அந்த வெந்து போன கை மேலே கட்டு போட்டு பாபாவை எப்படியாவது சரி பண்ணணுன்ட்டு டெய்லி அந்த நெய்யை தடவுறது இதையே தான் பண்ணிட்டு இருப்பான். இதை பார்த்து அந்த நானா சந்தோர்கர் என்ன சொல்கிறாருன்னா, பாபா இந்த மாதிரி பச்சை இலை கட்டும் நெய்யும் தடவுனா உங்களோட அந்த ரணம் வந்து சரியாகாது. நான் வந்து அந்த திருப்பியும் நான் அந்த பரமானந்தா டாக்டரையே கூட்டிகிட்டு வரேன், அவரோட அல்லோபதி முறையில் உங்களை சீக்கிரமாக குணமாக்கிடுவாருன்னு எவ்வளவோ எடுத்து பாபாவுக்கு சொல்கிறாரு. இப்போ டாக்டர் பரமானந்தாவும் வந்து பாபா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, நான் நினச்சேன்னா இந்த ரணத்தை வந்து சீக்கிரமாக ஆத்திடுவேன் என்னோட முறையில் அப்படின்னு சொல்லி. ஆனால் பாபா வந்து அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. சந்தோர்கர் மூலமாக அந்த ஷிரடிக்கு வந்து அந்த டாக்டர் பரமானந்தா என்ன சொல்கிறாருன்னா, என்னால் அவரை தொட்டு அவரோட ரணத்தை வந்து குணப்படுத்த முடியலனாலும் இவ்வளவு பெரிய மகானை வந்து நான் உன்னால தான் பார்த்தேன், அதனால் உனக்கும் நன்றி, பாபா அவர் நேரில் என்னால் பார்க்க முடிஞ்சுதேன்ட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்படி இப்போ வந்து பாபா வந்து இவங்களோட மருத்துவ முறை வேணான்னு சொல்லிட்டார் இல்லையா, அந்த பாகோஜி இருக்கான்ல தொழுநோயாளி, அவன் டெய்லி பசு நெய்யை தடவி தடவியே பாபாவோட அந்த தீப்பட்ட காயத்தை சரியாக்கிட்டான். பாபாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் அவரோட கோவிலில் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைய அவரோட கால் பாதத்தில் வச்சு எடுக்கிற வழக்கம் இருக்குது. அப்படி எனக்கு தெரிஞ்ச கோவில் பார்த்தீங்கன்னா சென்னை மயிலாப்பூரில் இருக்க சாய்பாபா கோவிலில் வந்து இந்த வழக்கம் இருக்குது. அதே மாதிரி நிறைய இடத்துல பாபாவோட சிலையை வந்து எல்லாருமே தொடலாம், அதுக்கும் வந்து அனுமதி இருக்குது. தொட்டு அவர் பாதத்தை வணங்கலாம், அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம், இந்த மாதிரி வழக்கமும் இருக்குது. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா தரையில் இறக்கி விட்ட உடனே நெருப்பை நோக்கி போகுது இல்லையா, அது வந்து ஒரு விதமான கண்டம். இந்த மாதிரி வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட வயசுல இந்த மாதிரி ஒரு விபத்து நடக்கணும், இல்லை வந்து இந்த ஒரு தீ விபத்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஏதாவது நோயால் பாதிக்கப்படணும், விபத்து வரணும் அப்படின்ற மாதிரி சில கண்டங்கள்லாம் இருக்கும் இல்லையா. அவரோட பாதத்தில் வந்து அந்த குழந்தைய வச்சு எடுக்கும் போதும் சரி, அடிக்கடி கொஞ்சம் வளர்ந்த குழந்தையா இருந்தால் அவர் கோவில் கூட்டிகிட்டு போகும்போது அவர் பாதத்தை தொட்டு வணங்கணும்னாலும் சரி, அந்த கண்டத்தெல்லாம் பாபா வாங்கிப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நம்ம அவர் பாதத்தில் விழுந்தாலும் நமக்கு வரப்போகிற அந்த கெட்ட கெட்ட விஷயங்கள், கெட்ட சம்பவங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றுவாருன்ற நம்பிக்கையும் இருக்கு. அடிக்கடி வீட்டு பக்கத்தில் ஏதாவது பாபா கோவில் இருந்தால் அங்கே குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, அவங்க லைஃபுக்கே நல்லது. எல்லா நல்ல விஷயங்களும் அந்த குழந்தைங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரியாக படிக்காத குழந்தையா இருந்தால் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் அவங்க லைஃப்பில் நடந்துகிட்டே இருக்கும். உங்கள் பிறந்த நாள், திருமண நாள்லாம் வருது இல்லையா, அன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பாபா கோவிலில் போய் அங்கே வர குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் சாக்லேட், ஸ்வீட்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா கூட அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோவிலில் நீங்கள் சாக்லேட்ஸு, ஸ்வீட்லாம் வாங்கி தரீங்க இல்லையா, அவர் பாதத்தில் வச்சு அப்புறம் உங்ககிட்ட எடுத்து கொடுத்து உங்கள் கையால் கொடுக்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களே வச்சுருந்தா அவங்களே ஒரு ஒரு பக்தர்களுக்கும் ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் கொடுப்பாங்க. எது நீங்கள் பண்ணீங்கனாலும் பாபாவுக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கதையில் பார்த்தீங்கன்னா பாபா வந்து ஒரு தொழுநோயாளியை தன்னோட தீப்புண் மேலே நெய் தடவை அனுமதிச்சிருக்காரு இல்லையா. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு தொழுநோயாளியை வந்து யாருமே கிட்ட சேர்க்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க கிட்டேயும் நம்மளும் போக முடியாது. அந்த நோய் வந்து அந்த மாதிரி இல்லையா, ஒரு மாதிரி அவங்கள பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குன்ற மாதிரி இருக்கும். பாபாவுக்கு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்க மனசில் நினைக்கிறது, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க நோய், அவங்களோட கவலை எல்லாமே வந்து பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிற சக்தி அவருக்கு இருக்குது. இப்போ அந்த தொழுநோயாளிக்கு பாபா வந்து தொடுறதுக்கு அனுமதி கொடுத்தோடனே அவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நம்மளையும் ஒருத்தர் தொட விடுறாரே, நம்ம மேலேயும் பரவாயில்ல, கொஞ்சமாவது இறக்கம் காட்டுறாரேன்னு அவனுக்கு பாபா மேலே ஒரு பெரிய மரியாதை, அன்பு எல்லாமே வந்துருச்சு.
இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் பாபா கோவில் வாசல்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி தொழுநோயாளிகள், கேன்சர் பேஷண்ட்ஸு, யாசகம் கேட்குறவங்க, ரொம்ப வயசானவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கனாலும் சரி, அதாவது இட்லி அந்த மாதிரி எது வேணாலும் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கனாலும் சரி, அன்னதானம் பண்ணீங்கனாலும் சரி, அவங்களுக்கு காசாக கொடுத்தீங்கன்னாலும் சரி, அது எல்லாமே பாபாவுக்கு தான் போய் சேரும். அவங்கள ஒருத்தராக பாபா இருக்காரு, அந்த இடத்துல ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் இருப்பாருன்ற நம்பிக்கை இருக்குது. நம்மளோட நெகட்டிவ் கர்மா இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவர் வாங்குவாருன்னு சொல்கிறாங்க. அதாவது வாங்குவாருன்னு சொல்கிறாங்கன்னு இல்லை, வாங்குவார், அதுதான் வந்து உண்மை. இனிமே வந்து போனீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணுங்க. அவரோட அருள் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும், உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும். அடுத்த கதையில் பாபாவோட மிகப்பெரிய பக்தையான பாய்ஜா பாய் அம்மாவை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.